உடனடியா ஒரு கேக் டக்குன்னு செய்திடணும்ன்றதுக்காக நான் ஒரு ஐடியா வச்சிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, 15 நிமிஷம் தெரியுதா? கவனம் பைக்ல கத்தி எடுத்தாச்சு. உங்களை குத்துறதுக்கு இல்ல. இப்ப இதுக்குள்ள குத்தி 5 நிமிஷத்துல கேக் ரெடி. அதுவும் ஃபோந்தோ ஷோகோலா சரிங்களா? தெரியுதா? உள்ளுக்குள்ள இங்க சாக்லேட் எல்லாம். கேக் எடுங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்க. ஒன்று எடுங்க, ஒன்று அண்ணாக்கு டேஸ்ட் பண்ணுங்க. பெத்த தாய் புள்ள விளையாடுது, அதுக்கு என்கரேஜ் பண்ண கேக் செய்துட்டு கொடுத்துருக்கோம். ஒழுங்கு போய் படி. ஹலோ மக்களே, வணக்கம். இப்ப பாத்தீங்களா, இங்க பிரான்ஸ்ல லீவு விட்டுட்டாங்க. கிறிஸ்மஸுக்கும் வருஷத்துக்கும் லீவு விட்டுட்டாங்க. ஸோ பசங்களை எல்லாம் வீட்டை இருக்கிறாங்க. எனக்கும் வந்து ஒரு கிழமை லீவு. இந்த கிறிஸ்மஸ் வருஷம் என்றால் நாமளும் வீட்டை நிக்கணும் அல்லவா? ஸோ வீட்டை நின்றால் என்ன ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒன்று செய்யுங்க இதில் கேட்டோண்டே இருக்குங்க. அப்ப கிறிஸ்மஸுக்கு என்னென்ன செய்ய போறோன்ற நான் இன்னொரு வீடியோல போடுறேன். இப்ப நாங்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியா பசங்களுக்கு என்ன உடனடியா ஒரு கேக் என்ன செய்ய போறோம்ன்றத நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உடனடியா ஏதாவது செய்யறேன்டா, எனக்கு இந்த கேக் மிஷினை எடுத்து மா சீனி லுபீர் இதுல எல்லாத்தையும் எடுத்து அதெல்லாம் டைம் பிடிக்கும். ஓகேவா? எனக்கு இந்த டைம் பிடிக்கிறதெல்லாம் பிடிக்காது. அதுக்கும் பத்தாம இந்த மேசையில எல்லாம் போட்டு மேசை வந்து கிளீன் பண்ணணும், கேக் மிஷினை கிளீன் பண்ணணும். அப்ப நான் என்ன யோசிச்சேன், ஆடடா ஏதாவது இது கேக்குங்களே, எந்த இதை லீவ்ல நிக்குது கேக்குக்கு வந்து நானும் கஷ்டப்படுத்தக்கூடாது, என்னையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அதாவது நானும் கஷ்டப்படக்கூடாது. சோ டக்குன்னு செய்திடணும்ன்றதுக்காக நான் ஒரு ஐடியா வச்சிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, டன் டன். இது வந்து கடையில போய் ரெடிமேட்டா, ஏற்கனவே ரெடிமேட்டா செய்திருக்கிற ஃபோண்டோ ஓ ஷோகோலா. கிட்டத்தட்ட இது ப்ரௌனி மாதிரி, ஆனா ப்ரௌனி இல்ல. ஓகேவா? அதாவது இங்க பாருங்க, சாக்லேட் கேக், ஆனா உள்ளுக்குள்ள இங்க யம்மி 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 அப்படி சாக்லேட் மோல மோல இருக்கும். அதான் ஃபோண்டோ ஓ ஷோகோலான்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். இது என் பசங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். இது ஏற்கனவே செய்து வச்சுக்கிறாங்க. சோ இது வந்து என்ன செய்ய போறோம்ன்றதான இது பெரிய வேலை இல்ல. அப்படியே இங்க பாருங்க, நான் ஏற்கனவே இங்க கேக் கப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பட்டர் எல்லாம் பூசி அதோட மைக்ரோவேவை வந்து நான் நினைக்கிறேன் இதை வந்து ஷோஃபே பண்ணேன், அதாவது வந்து சூடாக்க விட்டுட்டு இதுல என்ன போட்டுக்கிறாங்கன்னா ப்ரிப்பரேஷன். ப்ரிப்பரேஷன் என்னென்னு ரெடி பண்றேன். இது என்னென்னு ரெடி பண்றேன்னா, இது கிட்டத்தட்ட 8 பேருக்கு காணத்தக்கன கேக் தான். ஓகேவா? இதை வந்து 5 நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாமா? அண்ட் மைக்ரோவேவை 11-15 நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம். சோ முதல் வந்து ஃபுகா 210 டிகிரில 10-15 நிமிஷம் வந்து ஏற்கனவே அதை வந்து சூடாக்க விடணும், சுட விடணும். ஓகேவா? அதை ஷோஃபே பண்ண விடணும். அதுக்கப்புறமா இதை நாம இப்ப வெட்டி இதுக்குள்ள ஊத்த விடும். வாங்க ஊத்துவோம்.
இப்படியே உள்ளுக்குள்ள ஏதாவது இருக்குதாண்டு பாருங்க, உள்ளுக்குள்ள கொஞ்சம் இருக்கு. ஸோ அதை நாங்கள் கரண்டியால் அப்படியே புளிஞ்சு Yes! ஆமாடி. வாழா பாருங்க, தெரியுதா? எல்லாம் இதண்டியாச்சு. இது அப்படியே நேராக்கிட்டு இதை அப்படியே ரெடி ஆக்குது. ஏற்கனவே நான் ஃபூகை ஷோஃபே பண்ண வச்சுட்டு தான் சூடாயிட்டு சத்தம் கேட்குது அல்லவா? இப்போ நாம அந்த கேக்கை 10-15 நிமிஷம் தான் உள்ளுக்குள்ள விடுவோம். வாங்க விடுவோம். வாங்க, ஷோஃபே பண்ணிட்டு நான் ஏற்கனவே 210ல் விட்டேன் நான். இப்போ நாம இதை உள்ளுக்குள்ள அப்படியே வைப்போம். வச்சுட்டு இதை திருப்பி ஓகே, இது 210ல் விட்டுட்டு அப்புறம் நிமிஷம் 10-15 நிமிஷம், 15 நிமிஷம் தெரியுதா? பாருங்க, காமிக்கிறேன். 15 நிமிஷம் விட்டாச்சு. கேக் வந்து இங்க பாருங்க ரெடி ஆகி கொண்டிருக்கு. ரெடியான பிறகு காமிக்கிறேன். நான் கேக் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த வீட்டில் இருக்கிறத வந்து என்ன செய்திருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்க.
Yay.
இவருக்கு தான் இன்றைக்கு சாப்பாட்டுக்காக கேக் செய்கிறேன் பாருங்க. கவனம் பைக்கில். ஓகே, கேக் ரெடி ஆகி கொண்டிருக்குது. மற்றது கீழே இருந்து விளையாடி கொண்டிருக்குது. வெளியில கொஞ்சம் மழையா இருக்குது பாருங்க. இங்க வந்து கிறிஸ்மஸ் சந்தை போட்டிருக்கிறாங்க எங்களோட ஏரியால. பட் மழையா இருக்கிறபடியா போக பஞ்சியா இருக்குது. அதான் இங்க இருந்து ஏதாவது செய்வோம்ன்ட்டுட்டு அவன் நின்றுட்டு வாங்க கேக் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வா, தெரியுதா உங்களுக்கு கேக்கு? காமிக்கிறேன். வாவ், கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஆஃப் பண்ணிட்டு இங்க பார்த்தீங்களா? Cake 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 கத்தி எடுத்தாச்சு. உங்களை குத்துறதுக்கு இல்லை. இப்போ இதுக்குள்ள குத்தி பார்ப்போம். பார்த்தீங்களா? கேக் அமைஞ்சிட்டு குத்தி பார்க்க கேக் அமைஞ்சிட்டு. ஆனா நடுவுக்குள்ள குத்திக்க இப்படி வரணும். ஏண்டாவது ஃபோந்தோ சொக்கோலா உள்ளுக்குள்ள வந்து அப்படியே மோளை சாக்லேட்டா இருக்கணும். அப்படி வர்றது நம்ம Chocolate கேக் ரெடி. இங்க பாத்தீங்களா எப்படி வந்து 5 நிமிஷத்துல Chocolate கேக் ரெடி ஆயிட்டுது. உண்மையாவே உண்மையாவே பாருங்க, நான் ரொம்ப கஷ்டப்படையில, ஒன்றும் க்ளீன் பண்ணல. அப்படியாக ரெண்டே ரெண்டு கத்தியும் ஒரு கரண்டியும் அடுத்தது இந்த இது தான் க்ளீன் பண்ண வேண்டி இருக்கு. மற்றும்படி க்ளீன் பண்ணல. 5 நிமிஷத்துல கேக் ரெடி. அதுவும் ஃபோந்தோ ஷோகோலா எப்படி 5 நிமிஷத்துல ரெடி பண்ணி 15 நிமிஷத்துல இப்படியே வெட்டி இது அப்படியே இது கொஞ்சம் ஆறட்டு இப்படி வெட்டி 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 அப்படியே சாப்பிட செமையா இருக்கு. ஸோ கொஞ்சம் ஆறுன அப்புறம் சாப்பிட தான் செம்ம டேஸ்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ கொஞ்சம் வீடியோக்காக இங்கே பாருங்க. சரிங்களா? தெரியுதா? உள்ளுக்குள்ள இங்கே சாக்லேட் எல்லாம் சுடுது. ஆறுனா அப்புறம் சாப்பிட தான் நல்லா இருக்கு. ஆஹாஹா, எவ்வளோ டேஸ்டாக இருக்கு. டேஸ்ட் பண்ண கொடுப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க எப்படி நின்றா ராசக்கிளி. இந்தாங்க ஒன்று கேக் எடுங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்க. ஒன்று எடுங்க, ஒன்று அண்ணாக்கு டேஸ்ட் பண்ணுங்க.
No!
அப்புறம் தர்றேன், டேஸ்ட் பண்ணுங்க எப்படி இருக்கு.
Oh, cool.
மற்றதுக்கு கொடுப்போம். இந்தாங்க கேக்கு, உனக்காக கேக் ரெடி பண்ணி நான் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
செம்மையா இருக்கு.
ஆ?
செம்மையா இருக்கு.
பெத்த தாய் புள்ள விளையாடுது, அதுக்கு என்கரேஜ் பண்ண கேக் செய்துட்டு கொடுத்துருக்கோம். ஒழுங்கு போய் பாடி போ. மக்கள் நான் என்ன சொல்றேன்டா, மிஷின் எடுத்து கஷ்டப்பட்டு கேக் செய்யறதை விட கடைக்கு போனீங்களென்றால் அது பெரிய விலையும் இல்லை, 3 யூரோ தான். 8 பேருக்கு கணத்தக்கண கேக்கு செய்து எல்லாம் ரெடிமேடாக வச்சிருப்பாங்க.
வந்து 5 நிமிஷத்துல செய்துட்டு என்ன மாதிரி 5 நிமிஷத்துல சாப்பிட்டு முடியுங்க. அவ்வளோதான் என்னால உங்களுக்கு அரைகுறை சொல்ல முடியும். ஓகே, இந்திய நாள் எனக்கு வந்து இந்தியோட போயிட்டு வெளியில மழையா இருக்கு. போவோமா வெளியில போவோமா விடுவோமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அடுத்த நாள் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைப்பு பண்ணுங்க. டாடா, பாய்.